வணக்கம் மகளே. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த பிக் பிரதர்லேருந்து பிக் பாஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடா, மராத்தி அப்படின்ற மொழிகளில் பிக் பாஸ் நடக்குது. அந்த ஒட்டுமொத்த பிக் பாஸ் சீசனில் போன கண்டஸ்டன்ஸ்லேயே த ஓரஸ்டான கண்டஸ்டன்ஸ் அப்படின்னா இந்த மாயா பூர்ணிமா அண்டு நிக்ஷனு. முக்கியமாக இந்த மாயா பூர்ணிமா, இந்த ரெண்டையும் தான் நான் சொல்லுவேன். அது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஈவன் ரெண்டாவது ப்ரோமோவில் கூட போட்டிருந்தாங்க. பட் இன்று காலையில இருந்தே ஆரம்பிச்சிட்டு என்னத்தை அப்படின்னா, அர்ச்சனாக்கு வந்து இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லை, அர்ச்சனாலாம் ஒரு ஆளா, அப்புறம் வந்து இந்த மக்களுக்கு வந்து என்ன உரிமை இருக்கு கேள்வி கேட்கறதுக்கு, மக்களுக்கு கேம் தெரியல, இவங்கெல்லாம் யாரு எங்களை பத்தி சொல்றதுக்குன்னு மக்களையே மதிக்கிறாங்க இல்லை மக்களே, மக்களை வந்து கேள்வி கேட்கக்கூடாதா? ஸோ எனக்கு ரொம்ப கவலை என்ன அப்படின்னா, மக்களை மதிக்காதவங்கெல்லாம் உள்ளுக்கு. அது சரி, இந்த ஷோ நடத்துகிற கோஸ்டே வந்து மக்களை மதிக்கல. அப்போ அந்த கோஸ்டோட குரூப்ல இருப்பவர்கள் புள்ளி கேங் லீடர் அண்ட் அவங்களோட குரூப்ல இருப்பவர்கள் எப்படி மதிப்பார்கள்? சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் வந்து அர்ச்சனா அவர்கள் அன்றே சொன்னார், சரிங்களா? அப்போ சில விடயங்களை வந்து அந்தந்த டைமில் நம்ம கரெக்டாக பண்ணியிருந்தா இந்தந்த டைமில் இப்படியான விடயங்கள் நடக்காமல் இருந்திருக்கும். ஸோ அந்தந்த டைமில் அர்ச்சனா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படி என்பதை பார்க்கலாம். அப்புறம் அர்ச்சனா அவர்களை பற்றி இப்போ அந்த மாயா பூர்ணிமா சொன்னது என்ன, அதில் என்ன லாஜிக் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச தமிழ் பிக் பாஸில் வைல்ட் கார்டு என்ட்ரியாக இது வரைக்கும் 6 சீசன், 6 சீசனில் நிறைய பேர் வந்திருக்காங்க. மோர் தென் 10 பேருக்கு மேலே வந்திருக்காங்க, சரிங்களா? அப்படி வந்த யாருமே வந்து ஒருத்தங்க நல்லா இருக்கணும், அவங்களுடைய கேம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக மோட்டிவேட்டோ, அதாவது இப்போ அர்ச்சனா அவர்கள் பண்ண அளவுக்கு பண்ணலை. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே வந்து எல்லாருமே ஒரு போட்டிக்கு தான் வர்றாங்க. ஒரு டைட்டிலுக்கு 50 லட்சம் காசுக்கு ஃபெமிக்கு 100 நாள் இருக்கிறது. இந்த கேமே வந்து ஒருத்தரை வெளியில் அனுப்பணும் குறைகளை சொல்லி. அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஒரு தப்பாக ப்ளே பண்ணுற ஒருத்தர் வந்து நம்ம கொடுக்குற அட்வைஸால் அவங்க ரைட்டாக கரெக்டாக ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து உள்ளுக்குள்ளே இருப்பாங்க, நம்ம தான் வெளியில் போவோம். அதுவும் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வரைக்குள்ளே வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதுவும் 28 நாட்களுக்கு அப்புறம். ஏன்னா அதற்கு முதல் உள்ளுக்குள்ளே இருந்தவர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ஃபேன்ஸை கிரியேட் பண்ணி அண்ட் அவங்களுக்கான ஒரு இடத்தை வந்து பிடிச்சிருப்பாங்க. அப்போ 28 நாளுக்கு அப்புறம் போகிறவங்க இனிமேல் தான் அவங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கணும், அவங்களுடைய ஃபேன்ஸை வந்து அவங்க சம்பாதிக்கணும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இதுக்கு முதல் வைல்ட் கார்டு என்ட்ரியாக போனவர்கள் எல்லாருமே வெளியில மக்கள் ஒருத்தர் மீது ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் இருக்கு, சில பேர் தப்பாக ப்ளே பண்ணுறாங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரியாக போனவங்க நீங்கள் இதை மாற்றிக்கணும், நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படின்னு மோட்டிவேட்டடோ இல்லை அட்வைஸோ வந்து பண்ணல. பெரும்பாலான நபர்கள் எனக்கு தெரிஞ்சு 95% வந்து அப்படியே விட்டுருப்பாங்க. அவங்க எவிக்ட் ஆகிறதுக்கு முதல் நாள் இல்லை எவிக்ட் ஆகிற அன்னைக்கு தான் நான் சொல்ல நினச்சேன், இல்லை இல்லை ஆமாம் இதுதான் உங்களோட பிள்ளை அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா சில பேர் வந்து மாற்றி சொல்லியிருப்பாங்க. வெளியில வந்து நல்லா இருக்கும் ஒருத்தரை பற்றி மக்களுடைய ஒப்பீனியன், ஆனால் உள்ளுக்குள்ளே போய் வந்து அவங்கள பாராட்ட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்கள டவுன் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பண்ணவர்கள் பல பேர் இருக்காங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா போய். ஆனால் அர்ச்சனா அவர்கள் பண்ணுறத பாருங்க, இவங்க 28 நாளுக்கு அப்புறம் போகிறாங்க, உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்லாக ஒரு புள்ளி கேங் இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் வந்து பல பேருக்கு திருந்துறதுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க. பல விடயங்களை வந்து சொன்னாங்க, நீங்கள் இதை மாற்றுங்க, இதுதான் உங்களுடைய மைனஸாக இருக்கு, ஸோ நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படின்னு. அவங்க ஒரு போட்டியாளர், நான் இப்போ இவங்க மாறிட்டாங்க அப்படின்னா எனக்கான இடம் இல்லாமல் போயிடும், ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர் வந்துடும், அப்போ நான் வந்து ஸ்டே பண்ணிடலாம் அப்படின்றத அந்த பொண்ணு மறந்துட்டு வன்மம் இல்லாமல் பொறாமை இல்லாமல் போட்டி இல்லாமல் சரவண விக்ரமா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், ஏன் ஈவன் ரவீனாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், ஸோ தினேஷா இருக்கட்டும், விசித்ராவா இருக்கட்டும், பல பேருக்கு அர்ச்சனா அவர்கள் வந்து பல விடயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமா மணிக்கு வந்து ரவீனாவை பத்தி நிறைய விடயம் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அர்ச்சனா அவர்கள் 28வது நாள் போவாங்க, 42வது நாள், 55வது நாள், அப்புறம் வந்து அந்த போன வீக் அந்த டோர்மேக்ஸ் டாஸ்க், அப்படி பல விடயங்கள்ல மணிக்கு வந்து நம்மளுடைய அர்ச்சனா அவர்கள் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தனித்து ப்ளே பண்ணுங்க, நீங்கள் அவங்கள கேர் பண்ணுறதை அதை விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய கேமில் ஃபோக்கஸாக இருங்கன்னு நிறைய விடயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. சரவண விக்ரமுக்கு அவங்களுடைய அம்மா அப்பா வந்து சொன்னது, அப்புறம் அவங்களுடைய சிஸ்டர் வந்து சொன்னது, இதுக்கு எல்லாத்துக்கும் முதலே வந்து அர்ச்சனா அவர்கள் அதே வார்த்தைகளை பல தடவை சொல்லியிருக்காங்க. தனிமை அவருக்கு பர்சனலாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்பெல்லாம் அவர் வந்து திருத்தலை. இப்போ விசித்ரா அவர்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, மாயா புண்ணியமான சேராம தனித்து ப்ளே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அர்ச்சனா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசனில் வந்து தான் ஒரு போட்டியாளர், இவங்க திருந்தினா எனக்கான இடம் இல்லாமல் போயிடும் அப்படின்றத மறந்துட்டு அவங்க ஒரு ஹியூமனா, மக்களோட மக்களா, மக்களை ஒருத்தர்கிட்ட குறைகள் அதை மாற்றிக்கிட்டா இவங்க நல்லா ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு அந்த எண்ணத்தை பல பேருக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க திருந்தல. இப்போ ஃப்ரீ ஸ்டார்ஸ் மூலம் தான் பல பேர் வந்து நைட்டு நைட்டாக வந்து ஃபீல் பண்ணி கொண்டிருக்காங்க. உதாரணம் விக்ரம், மணி. ஸோ இவங்கெல்லாம் பேசின நேத்தியான டாபிக்கை பார்த்தீங்கன்னாலே இதைத்தான் அர்ச்சனா அவர்கள் முதலே வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, இதை நீங்கள் மாற்றுங்க அப்படின்ற மாதிரி. சரிங்களா? இப்போ ஒருத்தருக்கு இவ்வளவு தூரம் மக்கள் சப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட நல்ல பழக்க வழக்கங்கள். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கேரக்டர் தான் முக்கியம். அந்த கேரக்டர் தான் மக்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. அர்ச்சனா அவர்களுடைய இந்த குணம், இந்த வைர குணத்துக்கு தான் அவ்வளோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. இது ஒருபடியும் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஏன் அப்படின்னா இந்த ப்ரொமோ, அப்புறம் இன்று காலையில இருந்தே இந்த பிக் பாஸ் எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸுக்கே வர தகுதி இல்லாத ஒரு ரெண்டு பேருன்னு நான் சொல்லுவேன், மாயா பூர்ணிமா, நிக்சன் ஆல்சோ. அந்த ரெண்டுமே வந்து மக்கள் கொண்டாடுற அர்ச்சனாவை பற்றி பேசி கொண்டிருக்கு. அர்ச்சனா வீட்டில் இருக்க தகுதி இல்லையா, அர்ச்சனா எல்லாம் ஒரு ஆனா, அவ என்னத்தை பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி இந்த மாயா பூர்ணிமா அர்ச்சனாவை மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் மக்களுக்கு நாங்கள் ப்ளே பண்ணுற கேம் புரியலை, நாங்கள் ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணுறோம், முக்கியமாக மாயா நான் ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணுறேன், இவங்களுக்கு புரியலை, இவங்க யார் எங்களுக்கு சொல்றதுக்குன்னு மக்களையே கேள்வி கேட்குறாங்க. விக்ரமோட சிஸ்டரை வந்து பற்றி வந்து அவங்க சொன்னதெல்லாம் பிள்ளை அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் 24 மணி நேரம் பார்க்குறோம் மாயா, மக்கள் ஒன்றும் கமல்ஹாசன் இல்லை மாயா மயக்கத்தில் இருப்பதற்கு. ஸோ இவங்க நினைச்சிட்டாங்க போல இருக்கு, கமல்ஹாசன் மாயா மயக்கத்தில் இருக்கிறது போல மக்களும் வந்து என்னத்த சொல்றது, சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் அவங்க பண்ண விடயத்துக்கான குறும்படத்தை கடவுளே காமிச்சிருக்காரு, அவங்க நல்லதுக்கு பண்ணாங்க அப்படி என்பதையும், இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷனோட உண்மையான முகத்தையும் கடவுளை வந்து பல இடங்கள்ல குறும்படம் போட்டு காமிச்சு கொண்டிருக்காரு. அதற்கு உதாரணம் அர்ச்சனா யாரையும் முதுகுல குத்தல, யாருக்கும் துரோகம் பண்ணல. அதை வந்து ஃப்ரீ டாஸ்கில் வந்தவர்கள் குடும்பத்தினரே பல கிழமைகளுக்கு முதல் அர்ச்சனா சொன்ன விடயத்தை இதை நீ மாத்திக்கோ, இதை மாத்திக்கோ, இவங்க கூட சேராத அப்படின்னு அர்ச்சனா அவர்கள் சொன்ன விடயத்தை இந்த வீக் வந்து எல்லாருமே வந்து இப்ப அர்ச்சனா யார் யார்கிட்ட சொன்னாங்களோ அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல அர்ச்சனா அப்படி சொன்னதுக்கு ஒவ்வொரு வீக்கெண்டுமே வந்து இந்த மாயாக்கு சப்போர்ட் பண்ற லீடர் கமல்ஹாசன் வந்து அர்ச்சனாவை ரோஸ்ட் பண்ணியிருப்பாரு. ஆனா அது வந்து கமல்ஹாசன் பண்ணது போல அர்ச்சனா பண்ணது கரெக்டு அப்படி என்பதையும் வந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அவங்களுடைய பதில் மூலம் காமிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்குள்ள குற்றம் செஞ்சவனோட நெஞ்சு குறுகுறுக்கு பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணுவான், கதறி கொண்டிருப்பான். அதைத்தான் இந்த மாயா பூர்ணிமா பண்ணுது. விக்ரம கரப்பான் பூச்சின்றது, அவனுக்கு இங்க இருக்க தகுதி இல்லைன்றது, இவனுக்கெல்லாம் 5 ஸ்டாரா, இவன் ஏன் போகாம இருக்கான், இந்த ஜோவிகா ஐசு எல்லாம் போயிட்டாங்க, இவன் எப்படி போகாம இருக்கான் அப்படின்னு ஒருத்தனை ஃப்ரெண்டா பழகிக்கிட்டே பேசின ஜென்மங்கள். அப்ப நம்ம அதில் பற்றி ஒண்ணுமே இல்லை. இப்படியான நபர்கள் யாருக்குமே ஃப்ரெண்டா கிடைக்கக்கூடாது அப்படின்னு தான் என்னுடைய இது, சரிங்களா? இந்திஜா பண்ணாங்கல்ல, பூர்ணிமா உட்காந்து விலகுனாங்கல்ல, அதே மாதிரி தான் எல்லாரும் பண்ணுவாங்க. வெளியில வந்தோன்னே அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, இதெல்லாம் ஃபீலே பண்ணாது, சரிங்களா? ஓகே, ஸோ இது வந்து நடக்கிற விடயம் மக்களே. ஸோ எல்லாமே அர்ச்சனா அவர்கள் பக்கம். அந்த ஃபினாலே நெருங்க நெருங்க அர்ச்சனாவின் நல்ல குணம் மக்களுக்கு புரியுது, கடவுளும் புரிய வச்சு கொண்டிருக்காரு. ஆல்ரெடி அவங்களுக்கு லட்சக்கணக்கில் ஃபேன்ஸ் இருக்கு. அந்த லட்சங்கள் வந்து இப்போ கோடிகளாக மாறிக்கொண்டிருக்கு. எல்லாம் நல்லதுக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. லைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாயா பூர்ணிமாவை காமிக்கக்குள்ள இப்போ நம்ம அடுத்து ஒரு நல்ல விடயம் பண்ணியிருக்கோம் அப்படின்னுக்குள்ள இதுகளை காமிக்க பேசுகிற விடயங்களை கேட்கக்குள்ள நம்மளை அறியாமல் நமக்குள்ள கோபம் பிபி எல்லாம் வருது. ஸோ அதனால இந்த மாயா பூர்ணிமாவோட சீன் வரைக்குள்ள நம்ம ஸ்கிப் பண்ணி போட்டு இந்த சீன் போனதுக்கப்புறம் போனோம்னா நமக்கும் அந்த நாள் நல்ல மாதிரி இருக்கும். சரிங்களா? துர்ஷனை கண்டால் தூர விலகு. சரிங்களா? அதே நேரத்தில் நமக்கு பிடிக்காத சில வார்த்தைகள், பிடிக்காத அப்படின்னு நினைக்கல மீனிங் இல்லாத மாயா பூர்ணிமா பேசுறதுல ஒரு மீனிங்கே இல்லை. அப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அதை செலவழிக்கிறது நம்மளோட லைஃப்ல ஒரு பண்ற ஒரு வீண் செயல். சரிங்களா? ஒருத்தன் பாயிண்டா பேசுறான், உண்மையா பேசுறான் அப்படின்னா ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு மணி நேரம் இல்லை, 10 மணி நேரம் பண்ணாலும் ஓகே, அவன் பேசுற ஒரு அர்த்தம் இருக்கு, நியாயம் இருக்குன்னா பார்க்கலாம். இது வாயை திறந்தாலே பொய், பித்தலாட்டம். அப்போ ஒரு செகண்ட் கூட செலவழிக்க கூடாது இதுகளுக்காக அப்படின்பதான் என்னுடைய கருத்து. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.